அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசனையர்கள், உங்களுக்கு 10 கோடி கடன் இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை இதை செய்யுங்கள், நிச்சயம் உங்களுடைய கடன் அடைபடும். அந்த வகையில் கன்னிராசனையர்களை பொறுத்த வரைக்கும் தீராத கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்றால் இந்த எளிய பரிகாரங்கள் நீங்கள் செய்வதன் மூலமாக உங்களுடைய கடனை அடைப்பதற்கான வழி பிறக்குங்க. அனைவரும் ஏதோ ஒரு வகையில் கடனோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சாதாரண மனிதர்கள் முதல் ஞானியர் வரை அனைவரும் கடன் தீர வேண்டும் என்றுதான் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள். சாதாரண மனிதர்கள் பணத்தால் ஏற்பட்ட கடனை அடைக்க அருள் செய்யும்படி இறைவனை வேண்டுகின்றோம். அதேபோல் பெரிய ஞானிகள் பிறவி கடன் நீங்க வேண்டும் என இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள். சிலரை கடனை அடைப்பதற்காக கடுமையாக முயற்சியும் செய்வார்கள். ஆனால் எவ்வளவு முயன்றாலும் எவ்வளவு சம்பாதித்தாலும் கடனை அடைக்க முடியாமல் கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனையுடன் போராடி கொண்டிருப்பார்கள். இப்படிப்பட்டவர்கள் சில எளிய பரிகாரங்களை செய்து வந்தால் கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை பெற முடியும். அது மட்டுமில்லாமல் கடன் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் இன்றைய காலகட்டத்தில் கடன் வாங்காத மனிதர்கள் இருக்க முடியாது என்பதுதான் யதார்த்தம். கடன் வாங்காமல் இருப்பதை வைத்து அளவோடு வாழ வேண்டும் என பெரியோர்கள் சொல்வார்கள். ஆனால் ஏதோ ஒரு காரணங்களுக்காக கடன் வாங்கத்தான் வேண்டியுள்ளது. அது காலப்போக்கில் பெரிதாகி தீரவே தீராத பெரும் சுமையாகியும் விடுகிறது. என்ன செய்தால் ஒரு பக்கம் கடன் பெருகிக் கொண்டே போகிறது என்பதுதான் பலரது கவலை. ஒரு பக்கம் கடன் வாங்கி மறுபக்கம் கடனை அடைத்து இப்படி எல்லா பக்கமும் கடன் பெருகிக் கொண்டே போகிறது என்று கவலைப்படக்கூடிய கன்னிராசினியர்களான உங்களுக்கு தான் இந்த பரிகாரம். முதலில் யாருக்கெல்லாம் இந்த கடன் பிரச்சனை ஏற்படும் என்று பார்க்கும்போது ஒருவரது லக்னத்தில் இருந்து 6ஆம் இடமான ருணரோக சத்ருஸ்தானம் எனப்படும் ஜாதக லக்னத்திற்கு 6க்கு உடையவர் வலுப்பெற்று இருந்தார் அந்த ஜாதகருக்கு பெருத்த கடன் உண்டாகும். மேலும் எதிரிகளாலும் நோய்களாலும் துன்பப்பட நேரிடும் என்கின்ற ஜோதிடம். எனவே கடன் வாங்கும் போது அதிகப்படியான கடன் கொடுக்கும் போதும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நல்ல நேரங்கள் கணித்த பிறகே கடனை வாங்க வேண்டும் அல்லது திரும்பி கொடுக்க வேண்டும். முடிந்தவரை விளக்கு வைத்ததற்கு பிறகு கடன் கொடுக்காதீர்கள், வாங்காதீர்கள் என்கின்றது சாஸ்திரம். குறிப்பாக கன்னிராசனையர்கள் இந்த கடன் பிரச்சனை தீர்வதற்கான பரிகாரங்கள் என்ன என்று பார்க்கும்போது முதலாவதாக குலதெய்வ வழிபாடு. முந்தைய வினைகளின் காரணமாக உண்டான கடன் தொல்லைகளிலிருந்து மேல குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு துணை செய்யும். 6 பௌர்ணமிகள் தொடர்ந்து குலதெய்வ வழிபாடு செய்து வந்தால் கடன் தொல்லைகள் படிப்படியாக குறையும். ஆண்டுக்கு ஒரு முறை கட்டாயம் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வர வேண்டும். அது மட்டுமில்லாமல் குலதெய்வ கோயில் தூரமாக இருப்பவர்கள் அல்லது குலதெய்வமே தெரியாதவர்கள் 5 முக விளக்கு வைத்து நெய்யிட்டு தீபமேற்றி முடிந்த அளவு படையலிட்டு வழிபட வேண்டும். இப்படி 9 பௌர்ணமிகள் வழிபட்டு வந்தால் கட்டாயம் கடன்கள் அடைபடும். அது மட்டுமின்றி வரவேண்டிய கடன் பாக்கி இருந்தாலும் வசூலாகிவிடும். இரண்டாவதாக கோமாதா வழிபாடு. செல்வத்தின் அம்சமான கோமாதாவின் வழிபாடு உங்களை நிச்சயம் காக்கும். காலையில் விழித்ததும் பசுமாட்டை காண்பது தீர்வு கொடுக்கும். மேலும் ஒரு முறையாவது பசுவுக்கு கீரையும் பழமும் கொடுப்பது நல்லது. திருமகள் உரையும் பசுவின் பின்புறத்தை தொட்டு வணங்குவதும் செல்வம் சேர வழி தரும். அதேபோல் மூன்றாவதாக குளிகை நேரம். வாங்கிய கடனில் ஒரு பங்கை குளிகை நேரத்தில் அடையுங்கள், நிச்சயம் முழு கடனும் தீரும். அதுபோல குளிகை நேரத்தில் கடனை வாங்காதீர்கள். அடகு வைத்த நகைகளை வீடு வந்ததும் நன்கு சுத்தம் செய்து மஞ்சள் நீரில் போட்டு பூஜை அறையில் ஒரு நாள் வைத்த பிறகே உபயோகியுங்கள். நான்காவதாக விநாயகர் வழிபாடு. கணபதியை அன்றாடம் விளக்கேற்றி வழிபடுங்கள். ஓம் மகா கணபதியே நம என்று கூறி 3 முறை தலையில் கொட்டிக் கொள்ளுதல் வேண்டும். சதுர்த்தி மற்றும் சஷ்டி ஆகிய நாட்களில் நெய்வேத்தியம் சமர்ப்பித்து வழிபடுங்கள், நிச்சயம் கடன் தீரும். ஐந்தாவதாக பைரவர் வழிபாடு. ருணோ விமோச்சன பைரவர் வழிபாடு கட்டாயமாக உங்களின் எல்லா கடன்களையும் தீர்க்க உதவும். அதுபோல பிரதோஷ வழிபாடும் நிச்சயம் எத்தனை பெரிய கடன்களையும் படிப்படியாக அடைக்க உதவும். பஞ்சமி தினத்தில் அம்பிகையை எண்ணி விளக்கேற்றி வழிபட்டால் கடன் பிரச்சனைகள் தீரும். வெண்கலம் அல்லது பித்தளை விளக்கு வாங்கி வசதி இல்லாத சிவாலயத்திற்கு தானம் கொடுக்கலாம். ஆறாவதாக சரபேஸ்வரர் வழிபாடு. அதாவது வாசி தீரவே காசு நல்குவீர் என்று திருவீழிமிழலை திருப்பதிகம் வெள்ளிக்கிழமை தோறும் ஆலயத்தில் சென்று வாசிக்க கடன் தீரும். திருநாவுக்கரசரால் அருளப்பட்ட இந்த பதிகம் திருச்சேறை என்னும் ஊரில் கோவில் கொண்டுள்ள செந்நிறையப்பர் என் சாரபரமேஸ்வரர் மீது பாடப்பட்டதாகும். இந்த தலத்தில் மார்க்கண்டேய முனிவர் ருண விமோசன லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து பூஜை செய்து தனது பிறவி கடன் நீக்க பெற்றார் என்பது வரலாறு. அது மட்டுமில்லாமல் ஏழாவது பரிகாரமாக முருகப்பெருமான் வழிபாடு அமைகிறது. செவ்வாய் பகவான் திருவருள் இருந்தால் கடன் இல்லாத வாழ்க்கை அமையும், விரய செலவுகள் குறையும் என்பார்கள். எனவே செவ்வாயின் அதிபதியான முருகப்பெருமானை வணங்கி வேண்டலாம். சஷ்டி கவசம் பாடி சஷ்டி விரதம் இருப்பதும் கடன் சுமைகளை அறவே ஒழித்துவிடும் என்று பெரியோர்கள் சொல்வார்கள். அது மட்டுமில்லாமல் கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்று எண்ணக்கூடியவர்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் கண்ணாடி பாத்திரத்தில் கை நிறைய கல் உப்பு கூடவே மிளகு சேர்த்து 1 ரூபாய் நாணயம் மற்றும் பூக்கள் வைத்து வழிபடுங்கள். கடன் தீர வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இந்த கல் உப்பை மாற்றிவிட்டு புதிய கல் உப்பு நிரப்பி இதே வழிபாடை செய்யுங்கள். மாற்றப்பட்ட கல் உப்பை தண்ணீரில் கரைத்து கால்படாத இடத்தில் ஊற்றிவிடுங்கள். இவற்றை 9 செவ்வாய்க்கிழமைகள் தொடர்ந்து செய்து வரும்போது நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களால் காண முடியும். அடுத்ததாவதாக பிரியாணி இலை என்று சொல்லக்கூடிய பேலீஃபில் கடன் தீர வேண்டும் அல்லது இவ்வளவு கடன் தீர வேண்டும் என்று எழுதி பிரபஞ்சத்திடம் வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டி முடித்ததுக்கு பிறகு எனக்கு இந்த பணம் கிடைத்து விட்டது என்று விளக்கில் அந்த இலையை சுட்டு சாம்பலாக்கி அந்த சாம்பலை பிரபஞ்சத்திடம் தூவி விடுங்கள். எண்ணி தொடர்ந்து இவற்றை 9 செவ்வாய்க்கிழமைகள் அல்லது 9 பௌர்ணமி தினங்கள் செய்து வரும்போது நல்ல முன்னேற்றம் ஏற்படும் என்பது ஐதீகமாக உள்ளது.